என்னோட தம்பி இசைக்கு ராஜாங்கிறவர் வந்து இசை தேதி மட்டும் சொன்னேன். இசைக்கு ராஜாங்கிறவர் வந்து நகை அடகு வச்சுட்டு போகிறாரு. அப்போ வந்து நான் எனக்கு உனக்கு சிவில் ஸ்கோர் இருக்குது, உங்கள் பேரில் வைக்க முடியாது, எனக்கு தெரிஞ்சவங்க பேரில் வச்சுக்கன்னு சொல்லி இங்கே வேலை செய்கிற பாத்திமாங்கிற ஸ்டாஃப் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், கே கேட்டப்போ பாத்திமா ஸ்டாஃப் இல்லை நீங்கள் வைங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே ரகமத்துல்லான்னு சொல்லி ஒரு பாயை வர சொல்லி அவர் பேரில் வைக்கிறாங்க. வைக்கும்போது வச்சு எங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாங்க. திருப்பி நான் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்து கே வட்டி எதுவும் கட்டணுமா, இல்லை தேவையில்ல சார், ஒரு வருஷம் கழிச்சு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இடையில வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு இடையில ஒரு ஏழாம் ஏழு மாதம் கழிச்சு நான் வந்து இப்போ இன்னொரு நகைக்கு பணம் கட்டி நகையை திருப்புறேன். இங்கே வந்து என் தம்பி வந்து திருப்ப வராப்புல. அப்போ வந்து அந்த நகைக்கு எதுவும் சொல்ல இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாளே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தாசுங்கிற பேரில் கொண்டு போய் அந்த நகையை மாற்றி அடகு வச்சுட்டு அங்கிட்டு ஒரு நாலு நாளில் திருப்பி அவங்க எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் ஒரு ஆறு மாதம் அந்த நகையை வந்து இங்கே கேட்டு வந்துகிட்டு இருக்கோம். கேட்டு வரப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி வா நாளைக்கு வா, கம்ப்யூட்டரை பார்க்கணும் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே இவங்க கொடுக்கல. திருப்பி இப்போ போன வாரத்தில் நாங்கள் வந்து வியாழக்கிழமை வந்து இங்கே வந்து கேட்குறப்ப, இல்லை உங்கள் நகை ஏலம் போயிருச்சு அப்படின்னா, எப்படிங்க ஏலம் எங்களுக்கு தெரியப்படுத்தாமல் ஏலம் போணுச்சுன்னா, இல்லை அப்படி இப்படின்னு மழுப்பிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து இல்லை எனக்கு ரெக்கார்டை காட்டுங்கன்னொடனே அப்புறம் அவங்க ஏரியா மேனேஜர் வந்து எல்லாம் செக் பண்ணி சத்தம் போட்டு, இல்லை இல்லைங்க ஏலம்னா போகல சார், இருங்க நாங்கள் செக் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னால் பார்த்தா அந்த தாசுங்கிற பேரில் இவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நகையை விற்றுட்டாங்க. விற்று நகை எங்கன்னு கேட்குறப்ப, இல்லை நகை இல்லை, உங்கள் நகை போயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணிக்கங்கன்னு சொல்லி எங்களை மரியாதைக்குரியாக வெளியில் போ அவங்க மனாங்கனையாக பேசி எங்களை வெளியில் போக சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் இன்றைக்கி இதுக்கு எங்களுக்கு என்ன என்ன முடிவு சொல்கிறீங்கன்னு கேட்டு இங்கே வந்திருக்கோம். வந்த இடத்துல எங்களை ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க சார்.
இந்த தாஸ்
மொத்தம் முப்பத்தி ஆறு கிராம் சார், நாலு நாலு கிராம் நகை.
இந்த தாசு பேர்ல வச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, அது எது உங்களுக்கு சொ- தெரியப்படுத்துனாங்களா?
ஆ தெரியப்படுத்தலை, எங்களுக்கு எந்த இதுவுமே தெரியப்படுத்தலை சார். நான் அதுக்கு முதல் நாள் ஆனால் நாங்கள் இங்கே வரோம். அப்போ கூட எங்கள்கிட்ட சொல்ல உங்களை எங்கள் பேரில் மாற்றின்னு சொன்னால் கூட நாங்கள் மாற்றி வச்சிருந்துருப்போம். அப்போ கூட அதுக்கு எந்த தகவலுமே அவங்க கொடுக்கல.
இல்ல, நீங்க இன்ட்ரெஸ்ட் கட்டதும் லேட் பண்ணீங்க அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சா?
இல்லை சார், எங்கள்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டை பற்றி அவங்கள ஒரு ஏழு மாதத்துலேயே எங்கள்கிட்ட சொல்லாமே நகை இவங்களே மாற்றி வச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து கேட்குறோம், அதுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இப்போ தேவையில்ல, கட்டிக்கலாம் இருங்க அப்படின்னு இது பண்ணிடுறாங்க.
இன்ட்ரெஸ்ட் எப்போ கட்டுற சொன்னாங்க?
சார் நீங்கள் அந்த ஏழு மாதம் இன்ட்ரெஸ்ட் எதுவுமே பண்ணல.
ஏழு மாதம் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் பண்ணல. இது மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சுருந்தோம். மொத்தம் முப்பத்தி ஆறு கிராமு. அப்புறம் அதோட இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒன்றரை லட்ச ரூபா வந்திருக்குன்னு சொன்னாங்க சார்.
இல்லை சார், இப்போ நகை வச்சாலே இன்ட்ரெஸ்ட் இது பண்ணுவாங்க, சரிங்களா? மாதம்
அது வந்து இவங்க கம்பெனியில் ஏலம் விடலாம். இவங்க இவங்க வந்து இண்டிவிஜுவலாக இவங்க எடுத்து இன்னொருத்தருக்கு விற்க முடியாது எங்கள் பொருளை வந்து. இப்போ இவங்க இவங்க இது பண்ணியிருந்தா ஓகே, இவங்க வந்து இப்போ இவங்க ஆடிட்டிங் போட்டு இவங்க அந்த நகத்தை நகை ஏலம் விட்டுருந்தாங்கன்னா இது சரி நாங்கள் நாங்கள் வட்டி கட்டல ஏலம் விட்டுருக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் நகை வந்து இவங்களே இன்னொரு பேரை மாற்றி இவங்க அவங்களுக்கு வேண்டி இவங்க இங்கே ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. எப்படின்னா நகை ஏலம் போடுற நகையெல்லாம் ஆளாக வர சொல்லி இவங்களை எடுத்து டிஸ்போஸ் பண்ணி அதை கா காசை பங்கு பிரிச்சுக்கிறாங்க இந்த நாலு பேரும் சேர்ந்து.
ஏஜென்ட் மாதிரி வச்சுக்கிறாங்க சார்.
அந்த நாலு பேரில் வந்து தாசு த தன்ராஜ்னு ஒருத்தர், அவர் ஒரு ஏஜென்ட் மாதிரி. அவர் வந்து சென்னை பிளாசாவில் வந்து இந்த மாதிரி ஃபைனான்சிங் வச்சிருக்காரு. நகை வந்து ஏலம் போகிற நகை இந்த மாதிரி பாத்திமாங்கிறவங்க அவங்க தகவல் கொடுத்துட்றாங்க. அவங்க அல்ல ஆள் வரமாட்டாங்க, இந்த மாதிரி ஆள் இத்தனை நாள் வரல, இவங்க ஆளை நான் பார்க்கல, ஃபோன் அடிச்சு எடுக்கலங்கிறவங்களுக்கு தகவலை கொடுத்து இந்த நகையெல்லாம் அவங்க திருப்பி அவர் மூலியம் வச்சு வித்துடுறாங்க.
அவங்க வந்து
இப்போ இது மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கா, வேற ஏதாவது நடந்திருக்கா?
நிறையா நடந்திருக்குங்கிறாங்க.
இல்லை, நிறைய இருக்குது சார். இப்போ இன்னொரு ஆடியோ
இன்னும் தகவல் தெரியல. இன்னமும் இந்த மீடியா மூலியமாக தகவல் தெரிஞ்சு நிறைய பேர் வர வாய்ப்பு இருக்குது சார்.
இப்போ உங்கள் நகையை தரேன் நாங்கள் என்ன
இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல சார். இன்னும் தான் காவல்துறை போனால் தான் இப்போ இன்றைக்கி செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னாங்க. இன்ன வரையும் எங்களுக்கு கேட்டதுக்கு நீங்கள் எங்களால் முடியாது, நீங்கள் தாசை தான் கேட்கணும்னா தாசை நாங்கள் போய் எப்படி கேட்க முடியும், நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்தோம், நீங்கள் போய் தாசைக்கெல்லாம் எப்படி நாங்கள் கேட்க முடியும் அப்படின்னு தான் இப்போ வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த தாசை
தெரியாது சார்.
தெரியாது சார். தாஸ் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னது அந்த ஃபோட்டோ வச்சு தான் பார்த்தோம்.
இந்த போட்டோ எல்லாம் ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
அப்புறம் தான் அவங்க யார் என்னன்னு சொன்னாங்க தாஸை.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஐயப்பன், இசக்கி ராஜாவோட அண்ணன்.